வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பால் புட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி புட்டு மாவு எடுத்துக்கலாம். நான் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி நம்ம பிசையிறதை விட தேங்காய் பால் ஊற்றி பிசைகிறப்ப இந்த புட்டினுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்துக்கலாம். இது போதும். இது வந்து ஏற்கனவே புட்டு மாவு வந்து கொஞ்சம் நொய் நொய்யாக இருக்கிறதுனால இது நல்லா ஊறுச்சுன்னா நல்லா பளபளன்னு வந்துடும். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு மூடி போட்டு ஊற வைக்கலாம். அடுத்தது வந்து வாழை இலையில் தான் வந்து நான் செய்ய போகிறப்ப வாழை இலையை நமக்கு எந்த ஷேப் தேவையோ அந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மடித்து ஒரு தொடப்பூச்சி பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக சொருகி கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் கத்தி வச்சு நல்லா அதை நீட்டாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நான் 4 செஞ்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு ஒரு கேரட் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். அந்த கேரட் வந்து இதிலே போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கக்கூடாது. சும்மா நெய்யில் போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி வந்து மாவு நல்லா பளபளன்னு வந்துச்சு. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற கேரட் இதிலே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்தது வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இட்லி தட்டில் வந்து ஒவ்வொரு குழியிலையும் இந்த இலையை வச்சு இலையில ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கீங்களா எல்லாத்தையும் வச்சு ஃபஸ்ட்டு தேங்காய் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் கேரட் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
இப்போ இதே மாதிரி எல்லாத்துலேயும் போட்டாச்சு. அடுத்தது ரெடி பண்ணி வச்சுருக்கிற புட்டு மாவு வந்து இதில் போட்டுக்கலாம். அழுத்தி விடக்கூடாது, இப்படியே வந்து சீக்கிரமாக வேகும். எல்லாத்துலேயும் போட்டு மேலே மீண்டும் கீழே எப்படி நம்ம தேங்காய் கேரட் போட்டோமோ அதே மாதிரி மேலேயும் போட்டுக்கலாம். எல்லாத்துலேயும் போட்டாச்சு. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். இப்போ புட்டு உலக்காந்தா மேலே ஆவி வரதை வச்சு நம்ம வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்துலேயும் வச்சுருக்கிறது மேலே இருக்கிற அந்த இலை நல்லா வந்து கலர் மாறி நல்லா வந்து வெந்தது வந்து நல்லாவே நமக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து அப்படியே நம்ம அந்த இலையை ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.